வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த கஜலட்சுமி என்பவர் பேட்டி ஒன்றினை அளித்தார். அப்போது அவர் தெரிவித்திருப்பதாவது: எனக்கு திருமணமாகி பத்து ஆண்டுகள் குழந்தை இல்லாத காரணத்தினால் எனது அக்கா மகளான அமுதவல்லி என்பவரை தத்தெடுத்து வளர்த்து வந்தோம். அதன் பிறகு இரட்டை ஆண் குழந்தைகள் எங்களுக்கு பிறந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு எனது கணவர் பார்த்தசாரதி மரணமடைந்த நிலையில் வேலைக்கு சென்று மூன்று குழந்தைகளையும் வளர்த்து வந்தேன். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வளர்ப்பு மகளான அமுதவல்லிக்கு சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த தாமரை செல்வன் என்பவருக்கு நாற்பது சவரன் வரனாக கொடுத்து திருமணம் செய்து வைத்தோம். இந்நிலையில் சிட்லம்பாக்கத்தில் உள்ள எனது வீட்டை அபகரிக்கும் முயற்சியில் எனக்கும் எனது இரண்டு மகன்களுக்கும் வளர்ப்பு மகள் மற்றும் அவரது கணவர் கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார். இது குறித்து சிட்லம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். புகார் மீது நடவடிக்கை எடுக்காத நிலையில் சேலையூர் காவல் உதவி ஆணையரிடம் மனு அளித்தோம். அங்கிருந்த காவல் உதவி ஆணையர் ஒருமையில் எங்களை திட்டினார். மேலும் பேசிய அவர், தன்னையும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தனது மகனையும் வீட்டை விட்டு வெளியேற்ற மகளும் மருமகனும் முயற்சிப்பதாகவும், ஓய்வூதிய பென்ஷன் கணக்கிற்கு வளர்ப்பு மகளை நாமினியாக மாற்ற வேண்டும் என்றும் கூறினார். அது மட்டுமின்றி வங்கி கணக்கை முடக்கி வைத்திருப்பதாகவும் கூறினார். அதனால் வளர்ப்பு மகளையும் கொலை மிரட்டல் விடுக்கும் மருமகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்தும் பலனில்லாத காரணத்தினால் ஜனநாயகத்தின் நான்காம் தூணை நாடி இந்த பேட்டியினை அளித்துள்ளோம் என்று அவர் கூறினார்.